வணக்கம். இப்போது india pakistan war போய்கிட்டு இருக்கு. இதனால் வந்து மார்க்கெட் அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் கேள்வி கேட்குறாங்க. மார்க்கெட் அஃபெக்ட் ஆகிருக்கு. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு one point zero eight percentage விழுந்திருக்கு. இது இன்னும் ஃபர்தராக போகுமா அப்படின்னு கேட்டால் கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். இதுக்கு முன்னாடி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் அப்படின்னா கார்கில் வார் தான் நம்ம சொல்லுவோம். கார்கில் வார் அப்போ மார்க்கெட்டில் என்ன இம்பேக்ட் நடந்தது அப்படின்னா நாம் நினச்ச அளவுக்கு பெரிய அளவில் இம்பேக்டெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு ஒன் பர்சன்டேஜுக்கும் கம்மியாக தான் மார்க்கெட் விழுந்தது, திரும்ப மேலே வந்துருச்சு. இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா வார் நடக்கிறதுக்கு முன்னாடி எயிட் பர்சன்டேஜ் விழுந்திருக்கு. ஆனால் வார் நடக்கும்போது பெருசாக விழுகலை. ஆனால் வார் நடந்து முடிஞ்சு ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் மார்க்கெட் ஏறி இருக்கு. இதே மாதிரி இதற்கு அடுத்து நடந்த இந்த புல்வாமா தாக்குதல், யூரி தாக்குதல், இந்த மாதிரியான தாக்குதல்கள்லையுமே கூட மார்க்கெட்டில் இம்பேக்ட் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும் நடந்துட்டு திரும்ப ஒரு ஒன் இயரில் அது நல்ல பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. இப்போ மார்க்கெட் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணலை. ஆனால் இது எல்லா நேரத்துலையும் பொருந்துமா, எல்லா நாடுகளுக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இப்போ மார்க்கெட்டில் மிகப்பெரிய க கரெக்ஷன்ஸ் இல்லாட்டினா டிப்ரெஷன் எப்போ நடந்தது அப்படின்னா வேர்ல்டு வார் டூ நடந்தப்ப, அதே மாதிரி வேர்ல்டு வார் ஒன் நடந்தப்பவும் மார்க்கெட் வந்து மிகப்பெரிய அளவில் அடி வாங்கியது. யூஎஸ் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி அஞ்சு சதவீதம் பக்கத்தில் விழுந்தது. ஆனால் அதற்கு அடுத்து அதே யுஎஸ் ரஷ்யாவோட பனிப்போர் நடத்துகிற அந்த அறுபது எழுபதுகளில் மிகப்பெரிய அளவில் எதுவும் மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன்ஸோ இல்லாட்டினா கரெக்ஷன்ஸோ நடந்த மாதிரி தெரியல. அதே மாதிரி வியட்நாம் வார் நடந்தப்பையும் பெரிய கரெக்ஷன்ஸ் இல்லை. அதுவே மாதிரி America Iraq war, America Afghanistan war, இப்படி எந்த வார்லேயும் பெரிய இம்பேக்ட் இல்லை. ஆனால் ரீசண்டாக ரஷ்யா யுக்ரைன் வார் பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவில் மார்க்கெட்டில் ஒரு பதம் பார்த்துச்சு. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று, நேச்சுரல் கேஸை அதிக அளவில் சப்ளை பண்ணியது யார் அப்படின்னா ரஷ்யா. அதே மாதிரி யுக்ரைன் வந்து யூரோப் யூனியனில் இருந்ததுனால ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு வார் வருமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. அதோட இம்பேக்ட் வந்து குளோபலாக இருந்தது. ஆனால் அதே மாதிரி இப்போது இந்த ரீஜனல் வாரில் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிகவும் குறைவு. இன்றைக்கி விழுந்த இந்த ஒன் பர்சன்டேஜ் கூட நாளைக்கு திரும்ப ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் மிகவும் அதிகம். அதே மாதிரி ஒன் இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இது மிக விரைவில் நல்லா பவுன்ஸ் பேக் ஆக ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே நமக்கு இந்திய பங்கு சந்தை மிகவும் சாதகமான இடத்துல இருக்குது. ஏன்னா சைனாவில் இந்த டேரிஃப் பிரச்சனையினால் அங்கே போக வேண்டிய பல பிஸ்னஸ் வந்து இந்தியாவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவில் வந்து தொழில் வாய்ப்புகளும் வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியா வளர்கிறதுக்கான வாய்ப்புகளும் இயல்பாக இருக்கிறதுனால முதலீட்டு வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இந்திய பங்குச்சந்தை வளர்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போட்டதாக இருந்தால் தாராளமாக இப்போ பண்ணலாம். எஸ்ஐபியை கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து வெளியில் போக வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் பொறுத்து இருந்தால் போதும், திரும்ப மார்க்கெட் வந்து தன்னுடைய பழைய நிலைமைக்கு எட்டும். மார்க்கெட்லேருந்து வெளியே போகிறதுக்கான நிலைமை இது அல்ல. அது மட்டும் இந்த இட அழுத்தம் திருத்தமாக பதிய வைக்க விரும்புகிறேன். அதனால் தைரியமாக முதலீடு செய்யலாம். நிச்சயமாக பங்குச்சந்தை நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை நமக்கு கொண்டு வரும். நன்றி.